காவல்துறை ஒருவேளை கரூர்ல அனுமதிக்கல, அவர் வந்தா கூட்டம் வரும் அப்படின்னா அவர் ஏதேனும் ஒரு இடத்தில் தங்கி கொண்டு தங்களது பொறுப்பாளர்களை, நிர்வாகிகளை இங்க அனுப்பியிருக்கலாம். ஏனென்றால் அவரது கூட்டத்திற்கு திரண்டு வந்த மக்கள், அவர் மீது அன்பு செலுத்திய மக்கள், அவரை காண வேண்டும் என்ற ஆர்வத்திலே வந்த மக்கள், குழந்தைகள், பெண்கள் என்று நாற்பது பேர் பலியாகி இருக்கிறார்கள். அவர் இந்த மக்களை கைவிட்டு சென்றிருக்க கூடாது. குறைந்தபட்சம் கரூர் இல்லை என்றாலும் கூட அருகில் இருக்கக்கூடிய நகரத்தில் தங்கியிருந்து அவர்களுக்கு தேவைப்படுகின்ற உதவியை, ஆதரவை வழங்கியிருக்க வேண்டும். அதான் ஒரு அரசியல் கட்சிக்கும் அரசியல் கட்சி தலைவருக்கும் பொறுப்பு. அதான் தலைமை பண்பு. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கூட்டம் கூடுவது என்பது புதிய விஷயம் அல்ல. ஜல்லிக்கட்டுல பெரிய அளவுக்கு லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு இருக்கிறோம். அப்பொழுதெல்லாம் பெரிய அளவுக்கு நம்ம காவல்துறை ஒழுங்கு, தலைவர்கள் ஒழுங்குபடுத்தணுங்கிற அவசியம்லாம் இல்லாம இருந்தது. நம்மை நாமே ஒழுங்குபடுத்தி கொண்டோம்.
நீங்கள் திமுக போன்ற ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிராக நீங்க அரசியல் செய்கிறீர்கள் என்றால் உங்கள் கட்சி தொண்டர்களை தயார் செஞ்சிருக்கணும், பயிற்சி அளித்திருக்கணும். அதன் அடிப்படையில பல போராட்டங்களை நடத்தி, பல அரசியல் வகுப்புகளை நடத்தி இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களை கொண்டு வருகின்ற மக்களை நீங்கள் ஒழுங்குபடுத்திருக்க வேண்டும். அப்படிலாம் எதுவும் இல்லை.
உங்கள் தலைவரை பாதுகாப்பதற்காக நீங்கள் வைக்கக்கூடிய அந்த பாதுகாவலர்களை அதுல இன்னொரு நூறு இருநூறு பேரை சேர்த்து பொதுமக்களை பாதுகாப்பதற்கு ஒழுங்கு செய்வதற்கு நீங்க ஏற்பாடு செய்யாம உங்கள் தலைவரை பாதுகாப்பதற்கு மட்டும் நீங்க பவுன்சர்ஸ் வச்சா அது எப்படி பொருத்தமானதா இருக்கும்? தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கூட்டம் கூடுவது என்பது புதிய விஷயம் அல்ல. ஜல்லிக்கட்டுல பெரிய அளவுக்கு லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு இருக்கிறோம். அப்பொழுதெல்லாம் பெரிய அளவுக்கு நம்ம காவல்துறை ஒழுங்கு, தலைவர்கள் ஒழுங்குபடுத்தணுங்கிற அவசியம்லாம் இல்லாம இருந்தது. நம்மை நாமே ஒழுங்குபடுத்தி கொண்டோம். கரூரில் நேற்று நடந்த அந்த அரசியல் நிகழ்வில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கூட்டத்திலே நாற்பது பேர் பலியாகி இருக்கக்கூடிய செய்தி என்பது பதபதைக்க வைக்கிறது. எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் எந்த கட்சியின் தொண்டர்களாக இருந்தாலும் சரி, நம் மக்கள் அவர்கள், குழந்தைகள், பெண்கள் உட்பட இத்தனை பேர் ஒரு அரசியல் நிகழ்வில் பலியாகி இருப்பது என்பது தமிழ்நாட்டு நிகழ்வில் நாம் இதுவரை கேட்டறியாத ஒரு விஷயம். மிகவும் துயரத்திற்குள்ளாக்கக்கூடிய ஒரு செய்தியாக நமக்கு பேரிடியாக வந்திருக்கிறது. தமிழக அரசை நாம் கேட்டுக்கொள்கின்றோம், இது குறித்தான ஒரு முழுமையான விசாரணை தேவைப்படுகிறது. அதற்கென்று விசாரணை ஆணையத்தை அமைத்திருக்கிறார்கள். அதற்கு ஒரு கால அவகாசத்தை நிர்ணயித்து உடனடியாக அது குறித்தான விவரங்கள் வெளியாக வேண்டும். அதே போல இங்கே பலியானவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நட்டஈட்டை உயர்த்தி கொடுத்தல் வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் இப்பொழுது நாங்கள் முன்வைக்கின்றோம். காயமடைந்தவர்கள் அவர்கள் தங்களது பணிகளுக்கு திரும்ப அல்லது உடல் நலத்தை மீள பெற்றுக்கொள்வதற்கு மேலதிகமான சிகிச்சைகள் அவர்களுக்கு ஒரு காலம் தேவைப்படலாம். ஆகவே அவர்களுக்கான நட்டஈட்டை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று தமிழக அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த மக்களை பாதுகாப்பதற்காக உடனடியாக செயல்பட்டு இந்த பலி எண்ணிக்கை அதிகரிக்காமல் தடுத்த மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் இந்த சுகாதாரத்துறையிலே பணிபுரியக்கூடிய அனைவருக்கும் எங்களது நன்றியை நாங்கள் இந்த சமயத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மக்களை பாதுகாத்திட்ட அந்த அவசர ஊர்தி ஆம்புலன்ஸை ஓட்டி சென்ற அதில் பணிபுரிந்த அந்த மக்களை பாதுகாத்த அனைத்து இந்த மருத்துவத்துறையை சார்ந்த பணியாளர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள், நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் அவர்கள் கால நேரம் பார்க்காமல் இங்கே பணிபுரிந்திருக்கிறார்கள். பல அரசு அதிகாரிகள் இங்கே இரவு பகலாக வேலை பார்த்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களது நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கூட்டம் கூடுவது என்பது புதிய விஷயம் அல்ல. ஜல்லிக்கட்டுல பெரிய அளவுக்கு லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டிருக்கிறோம். அப்பொழுதெல்லாம் பெரிய அளவுக்கு நம்ம காவல்துறை ஒழுங்கு, தலைவர்கள் ஒழுங்குபடுத்தணுங்கிற அவசியம்லாம் இல்லாம இருந்தது. நம்மை நாமே ஒழுங்குபடுத்தி கொண்டோம். மெரினாவிலே பத்து லட்சம் பேருக்கு மேல அதிகமாக திரண்டாங்க. கோயம்புத்தூர்ல லட்சக்கணக்கான பேர், மதுரையிலே, திருச்சியிலே, கரூரிலே கூட பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்ட அனுபவம் நம்மளுக்கு இருக்கிறது. கட்டுக்கோப்பாக நாம் தமிழ்நாடு முழுவதும் பல ஊர்களிலே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை திரட்டி அமைதியான வழியில் நாம் நடத்திய போராட்டத்தை கண்டு உலகம் முழுவதும் வியந்தது. அப்பேற்பட்ட தமிழினம் இது போன்ற ஒரு அசம்பாவிதம் நிகழக்கூடிய வகையில் இந்த அரசியல் நிகழ்வு நடந்திருப்பது என்பது மிக மிக வருத்தத்துக்குரியதாக இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் நேற்று இந்த பகுதியிலிருந்து சென்னைக்கு செல்லாமல் ஏதேனும் ஒரு இடத்திலிருந்து தங்கி கொண்டு தனது நிர்வாகிகளை அனுப்பி இங்கே பாதிக்கப்பட்ட மக்களினுடைய மக்களுக்கு ஆதரவாக துணையாக நின்றிருக்க வேண்டும். காவல்துறை ஒருவேளை கரூர்ல அனுமதிக்கல, அவர் வந்தா கூட்டம் வரும் அப்படின்னா அவர் ஏதேனும் ஒரு இடத்தில் தங்கி கொண்டு தங்களது பொறுப்பாளர்களை, நிர்வாகிகளை இங்கே அனுப்பியிருக்கலாம். ஏனென்றால் அவரது கூட்டத்திற்கு திரண்டு வந்த மக்கள், அவர் மீது அன்பு செலுத்திய மக்கள், அவரை காண வேண்டும் என்ற ஆர்வத்தில் வந்த மக்கள், குழந்தைகள், பெண்கள் என்று நாற்பது பேர் பலியாகி இருக்கிறார்கள். அவர் இந்த மக்களை கைவிட்டு சென்றிருக்க கூடாது. குறைந்தபட்சம் கரூர் இல்லை என்றாலும் கூட அருகில் இருக்கக்கூடிய நகரத்தில் தங்கியிருந்து இந்த மக்களுக்கு வேண்டுகின்ற நிவாரணத்தை, அவர்களுக்கு தேவைப்படுகின்ற உதவியை, ஆதரவை வழங்கியிருக்க வேண்டும். அதான் ஒரு அரசியல் கட்சிக்கும் அரசியல் கட்சி தலைவருக்கும் பொறுப்பு. அதான் தலைமை பண்பு. அதான் நீங்க செஞ்சிருக்கணும்.
நீங்கள் காவல்துறையின் மீது, ஆட்சியாளர்கள் மீது நீங்கள் குற்றம் சாட்டுகிறீர்கள் என்றால் அந்த குற்றச்சாட்டை மக்கள் மத்தியில் எடுத்து சென்று ஒரு நீதி கிடைப்பதற்கான போராட்டத்தை நடத்துவதற்குரிய பணியை நீங்க தான் செஞ்சிருக்கணும். நீங்க தான் இங்க இந்த மக்களோட இருந்திருக்கணும், இந்த மக்களுக்கு துணையாக இருந்திருக்கணும், உங்க கட்சி பொறுப்பாளர்கள் இருந்திருக்கணும். உங்களை பார்க்க தான் இத்தனை கூட்டம் வருகிறது. உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக நீங்க பவுன்சர்ஸை வைக்கிறீங்க. நாங்கள் சாதாரணமாக நாங்கள் நடத்துகின்ற மாநாடுகளிலோ பொதுக்கூட்டத்திலோ ஒரு சில ஆயிரம் பேர் வருவதற்கு நாங்கள் ஒரு குறைந்தபட்சம் நூறு பேரையாவது மக்களை பாதுகாப்பதற்கு, தொண்டர்களை, தோழர்களை பாதுகாப்பதற்கு பணியிலே அமர்த்துகின்றோம். அவர்கள் நெறிப்படுத்துவதற்காக நாங்கள் அவர்களை பயிற்சி அளிக்கின்றோம். எங்களை போன்ற சிறு அமைப்புகளை செய்யும் பொழுது உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்கு பவுன்சர்ஸ் இருக்கிறாங்க. ஏன் இன்னொரு நூறு இருநூறு இது போன்ற பாதுகாவலர்களை வைத்து உங்களை காண வந்த தொண்டர்களை, ரசிகர்களை நீங்கள் நெறிப்படுத்திருக்க முடியும், பாதுகாத்திருக்க முடியும். காவல்துறை உங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை என்றால், சரியான இடத்தை நீங்கள் கேட்ட இடத்தை தரவில்லை என்றால் நீங்கள் போராடி பெற்றிருக்க வேண்டும். எங்களுடைய எல்லா போராட்டத்துக்கும் காவல்துறை அனுமதி தர்றதில்லை. அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, திமுகவோ அதிமுகவோ, நான் கேட்ட உடனே எங்களுக்கு அனுமதி தர்றதில்லை. நாங்க போராடுகின்றோம். வழக்கு நடத்தி வழக்கின் மூலமாக தான் அனுமதி பெற்றுக்கொண்டு இன்றைக்கு வரைக்கும் அப்படிதான் நான் கூட்டத்தை நடத்துவதற்கான சூழல் எங்களுக்கு இருக்கிறது. போராடுறதான போராடி தானே நீங்க உரிமையப்பட முடியும். காவல்துறை அனுமதி தரலன்னா போராடுறதுக்கு தானே ஒரு கட்சி இருக்கிறதோ, தலைவர் இருக்கின்றார். அப்ப உங்களுக்கு காவல்துறை தரல, ஆட்சியாளர்கள் தரலனால் நீங்கள் போராடி அந்த உரிமையை பெற வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. அது செஞ்சுட்டு அதை வாங்கிட்டு அந்த வெற்றியில நீங்கள் கூட்டத்தை நடத்தணும். அதுதான் தலைமை பண்பு. உங்க கேட்ட இடத்துல அனுமதி தரலையா, இருந்து போராடி வாங்குங்க, வழக்கு நடத்தி வாங்குங்க. உங்களுக்கு எத்தனாயிரம் பேர் வர்றாங்க உங்களுக்கு நன்றாக தெரியும். பத்தாயிரம் பேருக்கு மேலாக திரளக்கூடிய வகையில தமிழ்நாட்டில் எந்த நகரத்திலும் நகரத்தின் மைய பகுதியில் வசதி கிடையாது. அப்படித்தானே காவல்துறை சொல்லுது, எல்லா கட்சிக்கும் அப்படித்தானே தெரியும். நாங்கள் இருநூறு பேர் முன்னூறு பேர் நடத்தக்கூடிய சிறு ஆர்ப்பாட்டத்திற்கு கூட பல கட்டுப்பாடுகளை காவல்துறை விதிக்கிறது. முதலில் நகரத்திற்குள்ளாக இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு காவல்துறை அனுமதித்திருக்க கூடாது. இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் என்று சொல்லுகிறார்கள். காவல்துறை எப்படி அனுமதி கொடுத்தது? இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் பெரும் மாநாடு கரூர் நகரத்திற்குள்ளாக எப்படி நடத்த முடியும்? எப்படி நடத்த முடியும்? ஆக ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் அரசு அனுமதி தரல, திமுக அரசு அனுமதி தரல, உங்களுக்கு ஒத்துழைப்பு தரலன்னா நீதிமன்றத்தை சென்று நீங்க உத்தரவு வாங்கிட்டு வாங்க, உரிய இடத்துல நடத்துங்க. உங்கள் தலைவரை பாதுகாப்பதற்காக நீங்கள் வைக்கக்கூடிய அந்த பாதுகாவலர்களை அதுல இன்னொரு நூறு இருநூறு பேரை சேர்த்து பொதுமக்களை பாதுகாப்பதற்கு ஒழுங்கு செய்வதற்கு நீங்க ஏற்பாடு செய்யாம உங்கள் தலைவரை பாதுகாப்பதற்கு மட்டும் நீங்க பவுன்சர்ஸ் வச்சா அது எப்படி பொருத்தமானதா இருக்கும்?
உங்க தலைவரை பாதுகாப்பதற்காக மட்டுமே அனைத்தையும் செஞ்சா எப்படி பொருத்தமானதாக இருக்கும்? அப்ப உங்களோட தொண்டர்களை, ரசிகர்களை இங்க பார்த்தோம், பாதிக்கப்பட்டவர்களில் கிட்டத்தட்ட அனைவருமே அவரை பார்ப்பதற்காக வந்தவர் என்று சொல்கிறார்கள். அது கட்சிக்காரர்கள் இல்லை, அவர் மீது அன்பு கொண்டு ரசிகர்களாக வந்தவர்கள். இவர்களை நீங்க நெறிப்படுத்துவதற்கு, ஏன்னா இந்த வந்து அரசியல் கூட்டம் அல்ல, அரசியல் கோரிக்கைக்காகவோ அரசியல் கட்சிக்காகவோ வரக்கூடிய கூட்டம் இப்படி நடக்காது. ஐம்பதாயிரம் பேர், ஒரு லட்சம் பேர் வைத்து பல மாநாடுகளை பல கட்சிகள் நடத்தி கொண்டிருக்கின்றன. ஆக இது போன்ற பிரச்சனைகள் ஏன் நீங்களே நடத்துறீங்க? ஒரு இடத்தை எடுத்து அதை நெறிப்படுத்தி நடத்த முடியுது. அப்ப பொதுக்கூட்டமாக ஒரு நகரத்தின் மையத்துக்குள்ள நடத்துறீங்கன்னா அதற்கான பாதுகாப்பு அணியை உங்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் ஏற்படுத்தியிருக்க வேண்டும். நீங்கள் திமுக போன்ற ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிராக நீங்க அரசியல் செய்கிறீர்கள் என்றால் உங்கள் கட்சி தொண்டர்களை தயார் செஞ்சிருக்கணும், பயிற்சி அளித்திருக்கணும். அதன் அடிப்படையில பல போராட்டங்களை நடத்தி, பல அரசியல் வகுப்புகளை நடத்தி, இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களை கொண்டு வருகின்ற மக்களை நீங்கள் ஒழுங்குபடுத்திருக்க வேண்டும். அப்படிலாம் எதுவும் இல்லை.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.